யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் நான் கேள்விப்பட்ட அளவிலே 5 வீதமான வரி அறவீடுதான் காணப்படுகின்றது. அவ்வாறு இருக்கும்போது இந்த வவுனியா மாநகர சபைக்கு 15 வீதமான வரி அறவிடுவது என்பது மக்களினுடைய தலையிலே ஒரு பாரிய சுமையை ஏற்படுத்துவதாக உள்ளது. மக்களினுடைய வாழ்க்கை தரம் மிகவும் குறைந்து செல்வதற்கு ஒரு ஏதுவான சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தலிலே வெல்லப்போகின்ற கட்சியினுடைய நிலைப்பாட்டை அடுத்துத்தான் நிலைப்பாட்டில் தான் இந்த வரி வீதம் தங்கியிருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த சில நாட்களாக வவுனியா மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே ஒரு பாரிய பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுள்ளது. அதாவது சொல்லப்போனால் இந்த மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களினுடைய சோலை வரியானது கடந்த காலங்களில் அறவிடப்பட்ட தொகையை விட அண்ணளவாக 7 மடங்கு அதிகமாக மாநகர சபை உத்தியோகத்தர்களினால் அதிகரித்து சிட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. உதாரணமாக சொல்ல போனால் கடந்த வருடம் ஒரு சோலை வரியானது 7,000 செலுத்திய ஒரு நபருக்கு இந்த வருடம் 49,000க்கு அந்த சோலை வரியினுடைய பெறுமதியானது அதிகரிக்கப்பட்டு வரியாக கோரப்பட்டிருந்தது. உண்மையிலே இதற்கான காரணத்தை நான் வவுனியா நகர சபையினுடைய செயலாளரிடம் கேட்டபோது அவர் என்னிடம் தெரிவித்தார், கடந்த 15 வருட காலமாக இந்த வவுனியா நகர சபைக்கு உட்பட்ட வீடுகளில், அதாவது சொத்துக்களினுடைய சொத்து பெறுமதியானது மதிப்பிடப்படாமல் இருந்ததாகவும், கடந்த வருடம் இறுதி பகுதியிலே இதனுடைய பெறுமதிகள் மதிக்கப்பட்டதாகவும், அதன் அடிப்படையில் தான் இந்த வரி விதிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்தார். அதையடுத்து நான் அவரிடம் வினவிய போது இந்த சொத்தினுடைய பெறுமதியில், அதாவது சொத்து மதிப்பின் 15 வீதத்தை வருடம் ஒன்றுக்கு வரியாக அறவிடுவதாகவும் தெரிவித்தார். ஆனால் ஏனைய மாவட்டங்கள், உதாரணமாக யாழ்ப்பாணம், கொழும்பு, கம்பகா, களுத்துறை போன்ற மாவட்டங்களிலே இந்த வரி வீதமானது மிகவும் குறைந்த அளவாக காணப்படுகின்றது. அதாவது யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் நான் கேள்விப்பட்ட அளவிலே 5 வீதமான வரி அறவீடுதான் காணப்படுகின்றது. அவ்வாறு இருக்கும்போது இந்த வவுனியா மாநகர சபைக்கு 15 வீதமான வரி அறவிடுவது என்பது மக்களினுடைய தலையிலே ஒரு பாரிய சுமையை ஏற்படுத்துவதாக உள்ளது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்த வவுனியா மாநகர சபையில் உட்பட்ட பிரதேசத்திலே வாழுகின்ற மக்கள், அதாவது இது நகர்ப்புறம் என்றபடியால் தூர இடங்களிலிருந்து வேலை வாய்ப்பு தேடி வந்தவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் அரச உத்தியோகத்தர்களும் இங்கே வாடகைக்கு வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறு வரியை அதிகரிப்பதன் மூலம் அந்த வாடகைக்கு இருக்கின்ற மக்களினுடைய மக்களால் இந்த வரிய வாடகை அதிகரிக்கும் போது செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படும். அதைவிட இங்கே வாழுகின்ற மக்களினுடைய அதிகளவான வரி செலுத்தும் போது மக்களுடைய வாழ்க்கையிலே தேவையான பொருட்களினுடைய கொள்வனவானது குறைவடைந்து செல்லும். இதன் மூலம் அரசாங்கத்துக்கு ஒரு பாதிப்பு கூட ஏற்பட இடம் உண்டு. அதாவது மக்களினுடைய நிதியினுடைய சுற்று, மக்கள் பாவிக்கின்ற நிதியின் அளவு குறைவடையும் போது மக்களால் கொள்வனவு செய்யப்படுகின்ற பொருட்களின் அளவு குறைவடையும். இதனால் அரசாங்கத்துக்கு பொருட்களின் கொள்வனவு மூலம் அரசாங்கத்துக்கு கிடைக்கின்ற வரியானது குறைவடையும் என்பதுடன் மக்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் குறைந்து செல்வதற்கு ஒரு ஏதுவான சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. ஆகவே இந்த எமது அரசாங்கம், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது ஒருபோதும் மக்களுடைய தலையிலே வரிச்சுமையை ஏற்படுத்த மாட்டாது என்று தெரிவித்துக் கொள்வதோடு, அதைவிட இவ்வாறு வரி அதிகரிப்பதன் மூலம் வவுனியா நகரத்துக்கு நகரசபைக்குட்பட்ட பிரதேசத்திலே ஏற்படுகின்ற தொழிற்சாலைகள், தொழில் முனைவோர் போன்றவர்கள் இந்த வரியின் அதிகரிப்பினால் தமது தொழில் நிலையங்களை மூடுவதற்கு கூட சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. இதனால் வேலை வாய்ப்பு, தொழில் முயற்சியாண்மை போன்றன பாதிக்கப்படும். இதையடுத்து நான் நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநருடன் தொலைபேசியின் மூலம் உரையாடியதற்கு அமைவாக அவரிடம் நான் கேட்டதற்கு இணங்க அவர் தெரிவித்தார், வருகின்ற மாநகர சபை தேர்தலின் பின்னர் அங்கே தெரிவு செய்யப்படுகின்ற மாநகர சபை உறுப்பினர்களினுடைய தீர்மானத்துக்கு அமைவாக இந்த வரியினுடைய வீதம் தீர்மானிக்க முடியும் என்று. ஆகவே எதிர்வரும் காலத்திலே, அதாவது வருகின்ற 5ஆம் மாதம் 6ஆம் தேதி நடைபெறுகின்ற மாகாண சபை தேர்தலிலே வெல்லப்போகின்ற கட்சியினுடைய நிலைப்பாட்டை அடுத்துத்தான், நிலைப்பாட்டில் தான் இந்த வரி வீதம் தங்கியிருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை இங்கே எமது கட்சி ஆட்சிக்கு வருமானால் இவ்வாறு அதிகளவான வரியை மக்கள் மீது சுமத்த மாட்டோம் என்பதுடன் அதாவது வரி தற்போது விதிக்கப்படுகின்ற 15 வீத வரியானது ஏனைய மாவட்டங்கள் போன்று அறவிடப்படும் என்பதுடன் எமது ஆட்சி ஆரம்பித்தவுடன் தற்போது வவுனியா நகரசபையிலே 18 கோடி ரூபாய் நிதியானது நிலையான வைப்பிலே வைப்பிலிடப்பட்டுள்ளது. அவ்வாறு நிலையான வைப்பில் வைப்பிடப்பட்ட நிதியை பாவித்து திருநாவற்குளம், அதாவது திருநாவற்குளம் பிரதேசமானது கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது வீதிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தாண்டிக்குள வீதி ஏனைய, அதாவது வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட 10 வட்டாரங்களில் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை நாம் உடனடியாக ஆரம்பித்து, அதாவது அந்த 10 வட்டாரங்களையும் பாதிப்பு ஏற்பட்ட இடங்களை உடனடியாக புனருத்தாரணம் செய்வோம் என்று கூறி, இந்த எமது அரசாங்கம் ஒருபோதும் மக்களினுடைய தலையிலே பாரத்தை, அதாவது வரிச்சுமை ஏற்படுத்த மாட்டோம் என்று சொல்லி எனது இந்த உரையை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.